சில குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 10th பத்தி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃப்ரீ டைமில் இதை ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் டைமில். இப்போ பாருங்கள், ஜார்ஜ் எவரெஸ்ட் பணிக்காலத்தில் ராதாநாத் சிக்தார் என்ற இந்திய இளைஞர் கணித திறமையும் துடிப்புடன் பணியாற்றுபவராகவும் இருந்தார். ஜார்ஜ் எவரெஸ்ட் அவரை டேராடூனில் உள்ள ஆய்வு மையத்தில் பணியாற்ற அழைத்து கொண்டார். அந்த இளைஞர் நில அளவையை துல்லியமாக கணக்கிட தானே ஒரு புதிய முறையை உருவாக்கினார். அவரால் எந்த இடத்தையும் துல்லியமாக அளவிட முடிந்தது. டார்ஜிலிங்கில் இருந்து இமயமலையின் சிகரங்களை 6 கோணங்களில் துல்லியமாக அளந்தார். முடிவில் 1852ஆம் ஆண்டு ராதாநாத் சிக்தார் இந்தியாவின் மிக உயரமான சிகரமாக இமயமலையின் இரண்டாவது சிகரம் உள்ளது என்பதை கண்டறிந்து சொன்னார். அப்படி அவர் கண்டுபிடித்த சிகரம் 2002 அடி உயரம் கொண்டது. தனக்கு முந்தைய ஜெனரல் ஜார்ஜ் எவரெஸ்டின் நினைவை கொண்டாடும் வகையில் ஆண்ட்ரூ ஸ்காட் வாக் உலகின் மிக உயரமான அந்த சிகரத்துக்கு எவரெஸ்ட் பெயரை சூட்டினார். அப்படிதான் நேபாளிகள் கோமோலுங்குமா சிகரத்துக்கு எவரெஸ்ட் என்ற புதிய பெயர் சூட்டப்பட்டது. இன்றும் சீனர்கள் எவரெஸ்ட் சிகரத்தை ஷெங்மூபேக் என்றுதான் அழைக்கிறார்கள். அந்த பெயருக்கு புனித அன்னை என்று பொருள். வெள்ளைக்காரர்கள் கண்டறிவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த மலைச்சிகரத்தை நேபாளிகள் அடையாளம் கண்டு அதற்கு கோமோலுங்கு என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். நேபாளத்தில் வாழும் ஷெர்பாக்கள் அந்த மலையின் உச்சியில் தங்களது குலக்கடவுள் வசிப்பதாக நம்புகிறார்கள். ரொம்ப அழகான இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா? இப்போ பாருங்கள், இதுக்கு என்னென்ன கேள்வி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எவரெஸ்ட் சிகரத்தை நேபாளிகள் என்ன பெயரிட்டு அழைத்தார்கள்? அப்போ நேபாளிகள் வந்து என்ன கூப்பிடுறாங்க அந்த எவரெஸ்ட் சிகரத்தை? எங்கே இருக்குன்னு பாருங்கள். நேபாளிகள், ஒரு நிமிஷம், இதோ இங்கே இருக்குது பாருங்கள். நேபாளிகள் கோமோலுகுமோ சிகரத்துக்கு நேபாளிகள் அந்த இதுவை எப்படி கூப்பிடுறாங்க? கோமோலுங்குமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ராதாநாத் சிக்தார் இமயமலையின் சிகரங்களை எத்தனை கோணங்களில் அளந்தார்? அவர் எத்தனை கோணங்களில் அளந்தார்? இமயமலையின் சிகரங்களை 6 கோணங்களில் அளந்தார். 6. ஓகேவா? அதுக்கப்புறம் ஷெங் மூபேங் என்பதன் பொருள். ஷெங் மூபேக் அப்படின்னா புனித அன்னை. இங்கே பார்த்தோம், இது பாருங்க, புனித அன்னை என்று பொருள். ஓகேவா? அப்போ நீங்கள் ஒரு வாட்டி நல்லா படித்து அதை புரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு இருக்கும். ராதாநாத் சிக்தார் பணியாற்றிய ஆய்வு மையம் எங்குள்ளது? இப்போ பாருங்கள், இருந்தார். ஜார்ஜ் எவரெஸ்ட் அவரை டேராடூனில் உள்ள ஆய்வு மையத்தில். அப்போ இவர் வந்து எங்கே ராதாநாத் சிக்கிந்தார்? டேராடூனில் இருக்கிற ஆய்வு மையத்தில் தான் பணியாற்றினார். டேராடூன். சீனர்கள் எவரெஸ்ட் சிகரத்தை என்ன பெயரிட்டு அழைத்தார்கள்? இந்த கடைசி பேராகிராஃப் இருக்கு பாருங்க. இன்றும் சீனர்கள் எவரெஸ்ட் சிகரத்தை ஷெங் மூபேங் எப்படி அழைக்கிறாங்கம்மா? ஷெங் மூபேக் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் அந்த பேராகிராஃபை நல்லா படித்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.